நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா. நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.
தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் Chennai Vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு அது மறுவற்றியே. இடங்களோட மேடுகள் எந்தெந்த திசையில் எந்தெந்த மேடுகள் இருந்தால் எந்த மாதிரி பலன்கள் ஒரு இடத்துல இருக்கும். ஆக நீங்கள் எந்த இடத்துல எப்படி இருக்கிறீங்க, அந்த இடத்தோடு நான் சொல்கிற பலனை பொருத்தி பார்க்கும் பொழுது கண்டிப்பாக அது தொண்ணூறு சதவீதம் சரியாகத்தான் இருக்கும். அகம் சார்ந்த நிகழ்வுகளாகட்டும், புறம் சார்ந்த, அகம் என்று சொன்னால் பணம், புறம் என்று சொன்னால் உறவுகள் சார்ந்த நிகழ்வுகள். அந்த வகையில் இந்த வரைபடத்தின் வழியாக நம்ம பார்ப்போம். வாருங்கள், எந்த இடம் எப்படி உயர்ந்து இருந்தால் என்ன பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த இது வடக்கு, இந்த தெற்கு பகுதி ஒரு இடத்துல நல்லா உயர்ந்து சரிவாக செல்லும் பொழுது நல்ல ஒரு யோகத்தை செய்கிற பெண்களோட நிலையில், பெண்களோட உழைப்பில் தங்கம், அப்போ சொத்து சேர்க்கை, ஒரு இடம் வாங்கிறது, ஒரு பூமி வாங்கிறது, தங்கம் இன்றைக்கி நினைச்சா இன்றைக்கி போனால் நம்ம வந்து இன்றைக்கி ஒரு நான்கு பவுனில் நம்ம வந்து வளையல் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனிதர் உடனடியாக செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறவங்க எப்பொழுதுமே பணப்பெட்டியில் பணம் ஒரு லட்சம், இரண்டு லட்சம், மூன்று லட்சங்கள், ஐந்து லட்சங்கள் எப்பொழுதுமே இருப்பாக இருக்கக்கூடிய மனிதர்கள் வடக்கு சரிவுள்ள பூமியில் இருக்கும்போது அது அவங்களுடைய ஆசை நிறைவேறக்கூடிய நிகழ்வாக இருக்கும். இது ஒரு பொருள் உற்பத்தி சார்ந்த நிகழ்வில். வடக்கு நன்றாக இருக்கும்போது உறவு சார்ந்த நிகழ்வில் முழுக்க முழுக்க அவருடைய உறவுகள் எப்பொழுதுமே கூட்டங்கமாக இருக்கக்கூடிய அக்கா தங்கை, அண்ணன் தம்பி, அதே போல் சகோதர சகோதரிகளில் எப்பொழுதுமே பாசமாக ஒரு மூன்று நான்கு அக்கா தங்கைகள் வந்து ஒன்றாக இருக்கக்கூடிய இடமாக, ஒரு விசேஷம்னா ஒன்று சேர்றது, ஒரு பண்டிகைக்கு ஒன்று சேர்ற நிகழ்வு அந்த இடத்துல தான் இருக்கும். மேற்கு உயர்ந்து கிழக்கு சரியும் போது அந்த வீட்டோட குடும்ப தலைவரோட நிலை, குடும்ப தலைமகனோட நிலை, குழந்தை மகன்களோட நிலை வந்து ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய நிகழ்வாக இருக்கும். எப்பொழுதுமே அவங்களுடைய உழைப்பால் எந்த நேரத்தில் வீட்டில் இருக்காமல் எப்பொழுதுமே வெளியில் சுற்றி கொண்டு இருக்கிற நிலை, அவங்க எப்பொழுதுமே பயணப்படுகிற நிலை, எந்த நேரத்தில் நீங்கள் வீட்டில் அவங்கள பார்க்க முடியாது, இரவானா தான் பார்க்க முடியும். நைட்டு எந்த நேரம் உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு இருக்கக்கூடிய தொழில் தொழில் இருக்கக்கூடிய நிகழ்வாக இருக்கக்கூடிய மனிதர்கள் மேற்குயர்ந்து இருக்கக்கூடிய இடங்களில் இருப்பாங்க. அடுத்ததாக வடகிழக்கில் சரிந்திருக்கிற நிகழ்வு, இந்த நிகழ்வு இருக்கிறது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த பகுதி வடகிழக்கு உயர்ந்து வடமேற்கு தென்மேற்கு சரிந்து இருக்கக்கூடிய நிகழ்வில் குழந்தை பேரே ஒரு அற்பமான ஒரு நிகழ்வாக இருக்கும். அந்த இடத்துல குழந்தை பேர் இல்லாத மக்கள் இருக்கக்கூடிய இடமாக வீடாக இந்த இடம் இருக்கும். அடுத்ததாக ஒரு இடத்துல ஒரு இடத்துல வடமேற்கு தாழ்ந்து போகக்கூடிய இடம், வடமேற்கில் பள்ளமாக இருக்கும். இந்த வடமேற்கு பள்ளமாக இருக்கும். உறவுகளில் பிரச்சனை, உறவுகளில் வந்து எந்த இடத்துலையுமே வந்து ஒன்று இருக்கக்கூடிய நிலை, தனிமையாக இருக்கக்கூடிய மக்கள், காதல் திருமணங்கள் இருக்கக்கூடிய நிகழ்வுகள், வேற்று மதங்களில் வேற்று இனங்களில் திருமணம் செய்யக்கூடிய நிகழ்வு. இப்போ வந்து இவங்க ஒரு பொருளாதார நிலையில் வலிமையாக இருந்தாலும் கூட ஏதாவது ஒரு சூழ்நிலையில் பெயர் கெடக்கூடிய அவமானப்படக்கூடிய நிகழ்வாக இருக்கக்கூடிய இடங்களில் வசிக்கக்கூடிய மக்களாக இருப்பாங்க. தெற்கு சரிவுள்ள இடங்களில் தெற்கு சரிவுள்ள இடங்களில் எந்த இடத்துக்கு எந்த வேலைக்கும் பிரயோஜனப்படாத நோய்வாய்ப்படுகிற ஒரு மருத்துவத்துக்கு கட்டுப்படாத ஒரு நோயில் இருக்கக்கூடிய மக்கள் வசிக்கக்கூடிய மக்களாக வடக்கு உயர்ந்து தெற்கு சரிந்து இருக்கக்கூடிய இடங்களில் வசிக்கக்கூடிய மக்கள், அதுபோல் இருக்கக்கூடிய வீடுகளில் வசிக்கும் மக்களுக்கு ஏற்படும் என்பது திண்ணம். அதே போல் கிழக்கு உயர்ந்து கிழக்கு உயர்ந்து மேற்கு சரிவாக இருக்க பூமியில் ஆண்களோட நிலை, ஆண்களோட திறமை, ஆண்கள் வந்து ஒரு நோய்வாய்ப்படுதல், ஆண்களோட எந்த வேலைக்கும் செல்லாத இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு, ஆண்களோட பொது பாதையில் முகம் வெளியே தெரியாத அளவில் ஒரு எந்த இடத்துல முன்னில் செல்லாத இருக்க முன்னில் மு முன்னாடி செல்லக்கூடிய செல்ல செல்லாத இருக்கக்கூடிய நிலை, கூச்ச சுபாவம் இருக்குது. அந்த கூச்ச சுபாவம் அவங்களுடைய வெற்றியை தட்டி பறிக்கிற ஒரு நிகழ்வாக இருக்கக்கூடிய இடங்களில் கிழக்கு உயர்ந்து மேற்கு சரிக்கக்கூடிய சரிவாக இருக்கக்கூடிய இடங்களில் இருக்கும் என்பது பணப்பிரச்சனை இருக்கும். எந்த இடத்துலையுமே பணத்திற்காக ஒரு ஒரு செலவுக்காக, ஒரு நிகழ்வுக்காக, ஒரு வேலைவாய்ப்புக்காக, வேலைவாய்ப்புன்னு சொல்ல முடியாது, ஒரு நி நல்ல நிகழ்வு, ஒரு விஷயம், ஒரு கல்யாணம் பண்ணணும், அது ஒரு வீ ஏதாவது ஒரு நிகழ்வு, ஒரு கட்டிடம் கட்டணும்னு சொன்னால் அடுத்தவரை கையேந்தி ஐய அடுத்தவரை கையேந்தி இருக்கக்கூடிய நிலை இந்த வீடுகளில் இருக்கக்கூடிய மக்கள் மக்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறத திண்ணம். ஆக இந்த திசைகளை பொறுத்து நீங்கள் எப்படியுமே சமமான பூமியில் இப்போ வசிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது ஒரு விதமான நல்ல பலன்களை கொடுக்கும். ஒரு சில இடங்களில் ரேராக இருக்கும். இது வந்து ஊட்டி, அதே போல் கொடைக்கானல் பகுதிகளில் சில இடங்களில் பீடபூமி பகுதிகளில் இருக்கும். ஒரு இடங்கள் பரந்த இடங்களாக இருக்கும் பொழுது அது தோட்டங்களில் தான் இருக்குது இந்த நிகழ்வு. இங்கே மட்டும் உயரமாக இருக்கும், இங்கே எல்லாமே சரிவுகளாக இருக்கும், நான்கு பக்கம் சரிவாக இருக்கும், வடக்கு கிழக்கு மேடு எல்லா இடங்கள்லையும் சரிவாக இருக்குது. இந்த இடங்களில் எதற்கு நம்ம வாழ்கிறோம் அப்படிங்கிற ஒரு விரக்தி மனப்பான்மையோடு, எதற்கும் ஆசைப்படாத, எதற்கும் வந்து ஒரு ஒரு சந்நியாச வாழ்க்கை வாழக்கூடிய, சந்நியாசம் போட ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய இருக்கக்கூடிய மனிதர்கள் இங்கு வாழ்வார்கள். எதற்கும் ஆசைப்படாது, எதற்கும் வந்து உழைக்க வேண்டும் என்ன இருக்காது. அடுத்த தலைமுறைக்கு நம்ம வந்து ஏதாவது கொடுத்து விட்டு செல்ல வேண்டும், பணம் சார்ந்த நிகழ்வுல அப்படிங்கிற எண்ணம் ஒரு இடத்துல இல்லாத மனிதர்கள் இருக்கக்கூடிய நிலை இருக்கும். ஆக இந்த இடத்துல எக்காரணம் கொண்டும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய பதிலாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா. நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.